ಸ ದ ನಿ ಪ ಮ ಪ ಗ ಮ ರೇ ಸ ಸ ಪ ಮ ರೇ ಸ ದ ನಿ ಪ ಮ ಪ ಗ ಮ ಪ ಪ ಸ ನಿ ಮ ಪ ನಿ.
Hey guys, welcome back to Sriveearadhana Channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பூஜை செஞ்சோம்னு சொல்லிட்டு தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்திக்காக என்னென்ன திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு தோரணம், வாசலுக்கு தோரணம், அதுக்கப்புறம் பூவு, 100 கால் கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க பூவு. அதுக்கப்புறம் வாழை இலை, அதுக்கப்புறம் பழங்கள், மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸு. இதில் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கொய்யா பழம், அதுக்கப்புறம் கம்பு, அதுக்கப்புறம் ஆப்பிள், அதுக்கப்புறம் விளாம்பழம்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி பழம் இருக்குல்ல, இது என்ன பழம்ன்ட்டே தெரில. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு சாத்துக்குடி, அதுக்கப்புறம் பேரிக்காய், அதுக்கப்புறம் மாதுளை பழம், அதுக்கப்புறம் சீத்தாப்பழம். இதெல்லாம் வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸு சாமிக்கு படைக்கிறதுக்காக எல்லாருமே ஆஸ் யூஷுவல் எல்லாருமே எல்லார் வீட்லேயும் வாங்குறது தான். ஓகே, ஆப்பிள், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு வேளாம்பழம். இதுதான் வேளாம்பழம். பட் வந்துட்டு பழுத்த வேளாம்பழமே கொடுக்க மாட்டேன்றாங்க. எப்போ வாங்கினாலும் காயாகவே இருக்குது. அதனால எப்பவுமே சாப்பிட்டது கிடையாது. உடச்சி பார்த்தா காயாகவே இருக்கும். ஸோ வந்துட்டு எனக்கு வேளாம்பழம் அதில் வந்து வெல்லம் போட்டு சாப்பிட்டா, ஊற வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். பட் வந்துட்டு காயாகவே கிடைக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், கரும்பு, அதுக்கப்புறம் வேற என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், தேங்காய், 2 தேங்காய், ஒன்று பூஜைக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்துட்டு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு, ஒன்று பூரண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிறுபருப்பு, முடிஞ்சால் என்னால் முடிஞ்சால் பாயாசம் அவல், அதுக்கப்புறம் பொங்கல் இல்லைன்னா அவல் பாயாசம் செய்யலான்ட்டு இருக்கேன். அதுக்காக வந்துட்டு நெய், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாவு. இந்த கொழுக்கட்டை மாவு வாங்குனதுக்காக மோல்டு ஒன்று ஃப்ரீ கொடுப்பாங்கோ. அது வந்துட்டு என்கிட்ட ஏற்கனவே ஒன்று மோதக ஷேப்பில் வந்து மோல்டு இருக்குது. பட் அதுதான் நான் எப்பவுமே ட்ரை பண்ணுவேன். இப்போ இது வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு மோல்டு இருக்குது, இது வச்சு ட்ரை பண்ண வேண்டியது தான். நெக்ஸ்ட் வந்துட்டு வெல்லம், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, பூரண கொழுக்கட்டைக்கு வேர்க்கடலை, அதுக்கப்புறம் எள்ளு ஏற்கனவே வீட்டில் இருக்குது. இதெல்லாம் தான் நாங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு பூரி, அதுக்கப்புறம் உடச்ச கடலை, அவல், அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு பிடிச்ச வந்துட்டு எருகம் பூ மாலை, அதுக்கப்புறம் இது எருகம்புல், இதெல்லாம் வந்துட்டு பிள்ளையார் சதுர்த்திக்காக வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நான் சிங்கிளாக வந்துட்டு நான் எப்படி வந்துட்டு சாமி கும்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஓகே, பசங்க, ஹஸ்பண்டு பசங்க எல்லாம் வந்துட்டு சாமியை வீட்டுக்கு கூட்டின்னு வர்றதுக்காக கிளம்பிட்டாங்கோ.
இந்தா நான் எடுக்கிறேன். ஏன் கீழே விழுந்துருமா?
கீழே விழுந்துடும். நீங்கள் என்ன வீட்டில் போய் எதனா இது பின்னு குண்டு குத்திட்டு லைட்டாக போட்டு அப்படியே வச்சுங்க. நீங்கள் எத்தனை வச்சா கண்டிப்பாக விழுந்துடும்.
இல்லை கவரில் போட்டுருவீங்களா?
கவரில் வேணாம் சார், கவரில் வேணாம், கவரில் வேணாம் சார். சாமி பேச நான் உட்கார, நீங்கள் பிடிங்க.
குடிக்க மாட்டாளே.
உட்காந்து பிடிச்சி வேணா குடிமா.
இந்த பிள்ளையார் தான் வந்துட்டு நம்ம எப்பவுமே சிம்பிளாக மண்ணில் செஞ்சது. பெயிண்ட் அடிச்சது எப்பவுமே வாங்கினது கிடையாது. சிம்பிளாக எப்பவுமே இந்த மாதிரி தான் பிள்ளையார் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம். மோஸ்ட்லி வந்துட்டு இது 200 நினைக்கிறேன். இந்த பிள்ளையார் சாமி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது இந்த சாமி எங்கள் வீட்டுக்கு தான் வரப்போகுது. ஓகே, பசங்க வந்துட்டு ஆசைப்பட்டு சந்தோஷமாக போயிருக்காங்க பிள்ளையார் வாங்கின்னு வர்றதுக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு பிள்ளையார் வந்துட்டு மனையில் இல்லைனாக்கா வந்துட்டு தாம்பூலம் தட்டில் வந்துட்டு நம்ம வந்து வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அதுக்கேற்ற பிள்ளையார் கொடை கூட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்காங்க பிள்ளையார் பார்க்குறதுக்கு. என் பொண்ணு தான் எடுத்துகிட்டு வரா உள்ள வீட்டுக்கு. சாமி வந்துட்டு ரொம்ப வெயிட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டுதான் கை வலின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தா என் பொண்ணு. பசங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வந்துட்டு சாமி எடுத்துகிட்டு வர டைமுக்கு வந்துட்டு நான் வந்து வீட்டை எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு கடகடன்னு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பூரண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கேன். பூஜை செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சமையலெல்லாம் முடிச்சிட்டா அதுக்கப்புறமா கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கேன்.
ஓகே, இப்போ சாமி வந்துட்டு வீட்டுக்குள்ளே அழைச்சாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு நான் வந்துட்டு சாமி ரூமில் தான் வச்சேன். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு எல்லாமே பிள்ளையாருக்கு வந்துட்டு பொட்டு, அது என்னது, மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் பட்டை, விபூதி பட்டை இதெல்லாம் போட்டு சாமிக்கு ஜுவல்ஸு, பூ எல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். டெக்கரேஷன் பண்ணணும். சாமி ரூமில் வந்துட்டு வச்சாச்சு பிள்ளையாரை. இப்போது வந்துட்டு நான் வந்து இன்னும் சமையல் வேலை தான் செஞ்சிட்ருக்கேன். டைம் வந்துட்டு 2 o'clock செய்யணும்னு சொல்லிட்டு பிளானு. நான் ஒண்டியே தான், கொஞ்சம் ஹெவியாக இருந்தது ஒர்க்கு. பாயசம் செய்யலை, மிஸ் பண்ணிட்டேன், டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்து இங்கே பூர்ண கொழுக்கட்டைக்காக வந்துட்டு உடச்சி இது வேர்க்கடலை வறுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு செஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிம்பிளாக தான் செஞ்சேன். ஹஸ்பண்ட் வேறு ஆஃபீஸ் கிளம்பணுமா இருந்துச்சு, அவங்களுக்கு வந்துட்டு லீவ் இல்லை இன்னைக்கு. ஹஸ்பண்ட் வந்துட்டு செகண்ட் ஷிஃப்ட்டு 11:30 12 o'clock கிளம்புனோம். ஸோ வந்து அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருந்து அவங்களுக்கு வந்துட்டு சமையல் செஞ்சுட்டா சமையல் சாப்பாடு மட்டும் லஞ்சு கட்டி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பூரண கொழுக்கட்டை, அதை 2 வகை கொழுக்கட்டை எல்லாம் வந்துட்டு செஞ்சுட்டு சாமிக்கு படைக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சு நின்றேன். பிடி கொழுக்கட்டை. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் இது செஞ்சுட்டு வேக வேக போட்டுட்டு நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்துட்டு பூர்ண கொழுக்கட்டை செஞ்சேன். நல்லா வந்துச்சு, நல்லா டேஸ்ட்டு. எனக்கு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். செம்மையாக டேஸ்ட் நல்லா வந்தது. பூரண கொழுக்கட்டை நல்லா வந்தது. பட் வந்துட்டு பிடி கொழுக்கட்டை தான் கொஞ்சம் ஸ்மூத் ஆயிடுச்சு. நான் வந்துட்டு கொஞ்சம் வெல்லம் வந்துட்டு ஜாஸ்தியாக ஆட் பண்ணிட்டு போல இருக்குது. ஹார்டு இருந்தில்ல, பட் வந்து ஸ்மூத்தாக இருந்தது, அவ்வளோதான். பட் நல்லா தான் இருந்தது. பட் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எனக்கு கட்டியாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்ன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ சாமிக்கு வந்து டெக்கரேஷன் ஆரம்பிச்சிட்டேன். விபூதியில் வந்துட்டு பட்டையெல்லாம் வச்சு விட்டுட்டு, குங்கும மஞ்சள் எல்லாம் வச்சு விட்டுட்டு, ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி சந்தனம் தெளிச்சிட்டு சாமிக்கு டெக்கரேஷன் பண்ணினிருக்கேன். அந்த 2 மணி டைமுக்குள்ளே வந்துட்டு பூஜை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டு சாமி பிள்ளையார் வந்துட்டு எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சாமியை பிடிக்கும். முருகர், கிருஷ்ணர், பிள்ளையார், அம்மன் அந்த மாதிரி. பட் வந்து அது என்னன்னே தெரியல எனக்கு. அப்பத்துலேருந்து வந்துட்டு நான் காலேஜ் டேஸ் அப்பத்துலேருந்தே வந்துட்டு எனக்கு பிள்ளையார் தான், பிள்ளையார் சாமி ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து மனசில் எப்பயாச்சும் சாமின்னு சொல்லும் போது பிள்ளையாரேன்ட்டு தான் எனக்கு மைண்டில் வருது எப்பவுமே. பிள்ளையார் ஏதோ ஒரு ஒன்று ஃபிக்ஸ் ஆகிட்டுக்குது எனக்கு மைண்டில். இப்போல்லாம் ரீசெண்டாக முருகர், அதுக்கப்புறம் கிருஷ்ணர் முருகர் தான் ஜாஸ்தி ஃபேமஸ் ஆகிட்டாங்க. பட் வந்துட்டு அது என்னன்ட்டு தெரியல எனக்கு பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்னு சொல்லிட்டு ரொம்பவே எதனா சாமியை நினைக்கும் போது பிள்ளையாரேன்ட்டு தான் சொல்லி நான் வந்து நினச்சி பார்ப்பேன் சாமியை. ஓகே, வந்து இப்போ வந்து பூவால் டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இறகும் பூனாக்கா சாமிக்கு ரொம்ப, பிள்ளையார் சாமிக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால அதுவும் மாலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொடை வச்சாச்சு. அழகாக பிள்ளையார் ரெடி ஆயிட்டாங்க பூஜைக்காக. இப்போ வந்துட்டு என் பசங்க நானும் என் பசங்க மட்டும்தான். ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது 2 டேஸ் லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, உங்கள் வீட்டில் நீங்கள்லாம் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சிம்பிளாக இருந்தாலும் ஹாப்பியாக வந்துட்டு ஒரு மனசு திருப்தியோடு நான் வந்துட்டு என் கையாலே செஞ்சு படையல் போட்டு சாமிக்கு செய்யும் போது அந்த இருக்கிற சந்தோஷமே தனி தான். என்னால் முடிஞ்சது சாம்பார், அதுக்கப்புறம் பொரியல், பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் ரெண்டு வகை பிள்ளைக்கிட்ட சுண்டல் தான், அது மறந்துட்டேன், விட்டுட்டேன், சுண்டல் செய்யலை. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு பொரி, அவல் இதெல்லாம் வச்சுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு திருப்தியாக வந்துட்டு சாமி கும்பிட்டோம் நானும் என் பசங்களும். இதுதான் வந்து எங்கள் வீட்டு ஷெல்ஃபில் வந்துட்டு நடு வீடு. பட் வந்துட்டு அங்கே இடமே இருக்கிறது இல்லை. ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு எப்பவுமே இப்போ பிளேஸ் மாற்றிருக்கேன். ஹாலில் தான் வச்சு செஞ்சிட்ருக்கேன். நான் ஹாலில் இதுக்கு பக்கத்தில் கிச்சன் ரூமில் தான் சாமி ரூம் இருக்கிறது. But it's okay. அங்கே வந்து இடம் இல்லாததுனால நான் வந்துட்டு ஹாலில் இங்கே டேபிள் போட்டு லாஸ்ட்டாக லக்ஷ்மி பூஜை, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் பூஜை, அதுக்கப்புறம் இப்போ விநாயகர் பூஜை எல்லாமே இங்கே தான் செஞ்சிட்ருக்கேன். படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக சாமி கும்பிட்டாச்சு. என் பையன் பாருங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருந்தா. அவனுக்கு எதனா பண்டிகைனாக்கா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவானா. ஸோ வந்துட்டு அவனை கண்டுக்கிறதே இல்லை. அவனே சோகமாக இருப்பான். என்ன அம்மா கண்டுக்கவே மாட்டேன்றாங்க அவனு சொல்லிட்டு சோகமாகவே இருப்பான். எதனா டிஸ்டர்ப் பண்ணி எதனா நான் வேலை செஞ்சிருக்கும் போது அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பான். ஸோ அவனை கண்டுக்கிறதே இல்லை, திட்டி விட்டுருவேன். ஸோ வந்துட்டு அவன் கொஞ்சம் சோகமாக இருந்தா.
ஓகே, அதுக்கப்புறம் வீட்டில் பசங்க இருந்தாலே வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணி ஒரு நாள் பிஃபோரே வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அன்னைக்கின்ட்டு அதுக்கு எப்படி தான் வீடு அழுக்கு பண்ணுறாங்களோ என்னவோ தெரியல பசங்க. பேக்ரவுண்டெல்லாம் கொஞ்சம் கண்டுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? கொஞ்சம் அந்த ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு பசங்க. ஓகே, எப்பவுமே வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி வந்துட்டு நாங்கள் வந்து 3 டேஸ் செய்வோம். பட் இந்த வாட்டி வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே வர்றதுனால ஃப்ரைடே சாமி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால நான் வந்துட்டு அன்றைக்கே வந்துட்டு சாமியை எடுத்துட்டேன். இப்போ ஒரே நாள் மத்தியானம் சாமி கும்பிட்டுட்டு சாயங்காலமே நான் வந்துட்டு சாமியை எடுத்துட்டேன். ஒரு நாள் தான் நான் வந்து வீட்டில், ஒரு நாள் தான் நான் வந்து வீட்லேயே சாமி வச்சிருது. அதுக்கப்புறம் எடுத்துட்டேன். அழகாக இருக்காங்க சாமி. எந்த சாமி அந்த அந்த கலை இருக்கே, அந்த சாமி அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, மனசு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சள் வந்துட்டு குட்டியாக பிள்ளையார் பிடிச்சி வந்துட்டு வெற்றிலையில் வச்சிருந்தேன். உங்கள் வீட்டில் நீங்களும் யாருன்னா இந்த மாதிரி மஞ்சள் வந்துட்டு குட்டியாக பிள்ளையார் வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்வீங்களா, ஸ்டார்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் பொண்ணு பற்றி சொல்லி ஆகணும். அவள் தான் கொஞ்சம் கூடமாட ஹெல்ப் பண்ணா. அவ என் கூட ஹெல்ப் பண்ணதுனால கொஞ்சம் எனக்கு வேலை வந்துட்டு ஈஸியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்துட்டு 2 இயர்ஸாக வந்துட்டு ஸ்ட்ரீட் பிள்ளையாரெல்லாம் வச்சது கிடையாது. நாங்கள் வந்து பார்த்ததில்ல. அந்த சைடு கொஞ்சம் தூரமாக தான் போனோம், பைக்கில் தான் போனோம். பட் இந்த வாட்டி எங்கள் ஏரியாவில் வந்துட்டு பெரிய பிள்ளையார் வச்சுருக்காங்க ஸ்ட்ரீட்டில். பசங்க வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயங்காலமாக வந்துட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பசங்க வந்துட்டு இப்போ பூஜை முடிச்சிட்ட பிறகு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு 2:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாங்கோ. இப்போதைக்கு வந்துட்டு கொழுக்கட்டை தான் டேஸ்ட் பண்ணின்னு இருக்காங்கோ. என் பொண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுன்னு இருந்தா. பட் வந்துட்டு என் பையன் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது கொழுக்கட்டை. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் சாப்பிட்டான். என் பொண்ணுக்கு பிடிச்சிது, பிடிக்கும், அவள் சாப்பிடுவா. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களும் வந்து கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சி. அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாலேயே சாமி வச்சுருக்காங்கல்ல பெரிய பிள்ளையார், அதை வந்துட்டு பார்க்கறதுக்காக கிளம்பிட்டாங்கோ. இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கானும் இருக்கும், அதுவும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த vlogல பார்க்கலாம். Until then, take care, bye bye.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
Base.